தேர் செய்கிறார் குப்பமுத்து ஆசாரி. குப்பமுத்து ஆசாரிக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு. ஒப்பந்தம் போடும் போது அவர் சொல்றாரு, மன்னர்களே உங்களுக்கு கூலி எவ்வளவு வேணும்னு கேட்கிறார். கூலி எனக்கு வேண்டாம், நான் என்ன கேட்கிறேனோ தேர் செஞ்சு முடிச்சோன்னு எங்களுக்கு தரணும், அதுக்கு உத்தரவு கொடுங்க, நான் தேர் செய்கிறேன்னாரு. தேர் செய்யறதுக்கு அவர் சாஸ்திரம் பார்க்கிற வழக்கம் இருந்திருக்கு. சாஸ்திரம் பார்த்தாச்சு, ஒரு காகிதத்துல எழுதி மடியில முடிஞ்சு வச்சுட்டாரு. இப்ப தேர் செஞ்சு முடிச்சாச்சு. தேர் வெள்ளோட்டம், தேர் வெள்ளோட்டத்துக்கு வந்தாச்சு. காளையார் கோயில்ல பெருந்திரளாக மக்கள் கூட்டம். மன்னர் இருவர்களும் உங்களுக்கு தேர்ல ஏறி உட்கார போற நேரத்தை சொன்னா, ஐயா எனக்கு கூலியா தர்றது கேட்டனே, எது கேட்டாலும் தர்றேன் நீங்களே. ஆமா இப்ப வேணுமா? ஆமா இப்ப வேணும். இப்ப வேணும், என்ன வேணும் உனக்கு கேளு தர்றேன். இந்த தேர்ல எனக்கு கூலியாக நீங்க கொடுக்க வேண்டியது, இந்த தேர்ல தேர் வளம் வரும்போது நான் உட்காரணும்னு கேட்டாரு. யாராவது ஒத்துக்குவாங்களா? சின்ன மருது துடிச்சிட்டாரு. ஆனாலும் சொன்னாரு பெரிய மருது, ஏதோ காரணம் இருக்கு, காரணம் இல்லாம நடக்காது, உட்காரட்டும் விடு அப்படின்னு அனுமதிக்கிறாரு பெரிய மருது. இப்ப தேர்ல குப்பமுத்து ஆசாரி தேர் சுத்தி வருது. ஒரு இடத்துல வரும்போது தேர் சக்கரம் ஒரு இதுல ஏறி இறங்க, மேல இருந்த குப்பமுத்து ஆசாரி தடுமாறி விழுது, சக்கரம் ஏறி இறங்குது. உயிர் விட்டு அவரை கட்டி அழுதுகிறார்கள். மடியில ஒரு காகிதம் எடுத்து பார்க்கிறாரு. தேர்ல யார் முதல் முதலாக சுத்தி வருகிறார்களோ அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று எழுதியிருந்தது. மான மறவர்களே, நான் அற்பாயுசு படைத்தவன், நான் இறந்தாலும் பரவாயில்லை, நீ இந்த நாட்டுக்கு நீங்கள் இருவரும் வேண்டும் என்று உயிர் துறக்க துணிந்தானே. அவனையெல்லாம் கொண்டாடணுமா வேண்டாமா? எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க?